அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம அவலோட தேங்காய் வேர்க்கடலை சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அவலை நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருவோம். அவலை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிட்டோம், அழுக்கெல்லாம் போகிறதுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். அவலுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கையை வச்சு அப்படியே லேசாக பிசுறுன மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அவலில் வந்து உப்பெல்லாம் சேரட்டும். அவ்வளோதான். இப்போ வந்து இதில் நம்ம லேசாக வந்து அவலில் தண்ணியை தெளிச்சுக்கலாம். ரொம்ப அப்படியே தண்ணி விடக்கூடாது. லைட்டாக தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த அவலை நம்ம நல்லா ஊற விடலாம். தண்ணியை தெளிச்சாச்சு. இப்போ இந்த அவல் வந்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அவல் வந்து ஊறுறதுக்குள்ளே நம்ம இங்கே கொஞ்சம் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், மிக்சி ஜாரில் ஆல்ரெடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காயை வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவலை அரைச்சி வச்சுருக்கோம். கூடவே இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற அவலை பொறுத்து காரத்துக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இதில் இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட கூடவே கொஞ்சம் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை வந்து இப்போ நம்ம நல்லா ட்ரையாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அவலும் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஊறி இருக்குது. ரொம்ப தண்ணி தெளிக்காமல் இருந்தாலே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அவல் ஊறி ஒரு பக்கம் ரெடியாக இருக்கட்டும். கடாயில் நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை 1 ஸ்பூன். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டே போட்டு இதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். வறுத்த வேர்க்கடலைனா நீங்கள் லேட்டராக தாளிக்கும் போது அதையும் போட்டுட்டு நீங்கள் தாளிச்சிக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை லேசாக வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வருது. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்து ரெடியானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இஞ்சி பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்ச அந்த வாசனையே நல்லா இருக்குது. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு நிமிஷம் வதக்குனதும் உப்பு சேர்த்துக்கலாம். அவலுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதை அரைச்சி வச்சனால அதுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊறின அவலையும் சேர்த்துடலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அவலோட சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இது வந்து நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். டக்குன்னு வந்த உடனே அவல் வந்து ஊறுற டைம் தான் டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிடலாம். 2 in 1 try பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி போட்டு ஒரு தடவை இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அவல் இப்போ போட்டிருக்கோம், அதனால் இன்னும் ஒரு நிமிஷம் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டால் போதும். ஒரு நிமிஷம் நம்ம வந்து சேர்த்து கலந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட டிஃப்ரெண்ட் மெத்தடில் செய்யக்கூடிய அவல் உப்புமா ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லோரும் அவல், தேங்காய், வேர்க்கடலையை வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.